Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
முறையாக கைது செய்யப்படாமல் போலீஸ் வந்து சில பேரை வந்து க அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து முறையற்ற தன்மையில் விசாரித்து அந்த வாக்குமூலத்தை வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி போலீஸ் வந்து கேட்கும்போது வாக்குமூலம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இந்த மாதிரி வந்து கேள்விகள் இருக்குது. ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் எப்போ நீங்கள் வாக்குமூலம் கொடுத்தா போலீஸ் அதிகாரி அந்த கேப்சர் பண்ணும்போது அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி எப்போ வந்து நீங்கள் போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுக்கும்போது அதை வந்து நீதி நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். இதில் அக்யூஸ்டு சைடில் என்ன சொல்கிறாங்க, என்ன பெட்டிஷனை கொண்டு வந்தாங்க, போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அண்ட் then வந்து இந்த வழக்கை விசாரித்த ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணியிருக்காரு, அண்ட் then வந்து அந்த அப்சர்வேஷன் என்ன மாதிரி குறிப்பிட்டிருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. நீதியரசர் பி ஆர் கவாய் மற்றும் கே பி பார்த்திவாலா மற்றும் சஞ்சய் குமார் ஆகியோர் கொண்ட அமர்வு பெஞ்ச் இந்த பர்டிகுலர் வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் ஐபிசி செக்ஷன் நூற்றி இருபது B and then three sixty four A கிட்னாப்காக, and then வந்து த்ரீ not two கொலை செய்ததுக்காக ஐபிசி செக்ஷன் பிரகாரம் எஃப்ஐஆரில் போடப்பட்டு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி காவலில் இருக்கார். இந்த நிலையில் அவர் மேற்கொள்ளப்பட்ட இந்த மேல்முறையீடு மனுவில் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாமே தவறானது, இந்த மூலியமாக அவங்க வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி இந்த வழக்கு வந்து ஆல்ரெடி உயர்நீதிமன்றம் அண்ட் then அங்கே ரிஜெக்ட் ஆகி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருது. ஸோ இந்த வழக்கில் நீதியரசர் விசாரிக்கும் போது ரெண்டு வித செக்ஷனை வந்து குறிப்பிடுறாங்க. ஒன்று, இந்திய சாட்சிய சட்டம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரகாரம் இருபத்தி ஆறு அண்ட் இருபத்தி ஏழு. இந்த பிரிவு இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் போலீஸ் காவலில் இருக்கும்போது ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. அந்த வாக்குமூலத்தை போலீஸ் கேப்சர் பண்ணுறாங்க. அதுக்கு ப்ராப்பரான விட்னஸ் இருக்கிறாங்க, அண்ட் then evidence இருக்குது. இந்த வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது, பொதுவாக ஒரு நீதிமன்றத்தில் போலீஸ் வந்து வாக்குமூலம் சம சமர்ப்பிக்கும் போது ஆஸ் பர் இந்த ஐஏ ஆக்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நீதிமன்றம் என்ன நினைக்கும்னா, இது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம், இதை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க நினைக்கக்கூடிய விஷயம். But interpretation defence lawyer interpret பண்ணுவார், பிபி வந்து இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. அட் லாஸ்ட் வந்து வாதத்துங்களுக்கு பின்னாடி தான் இதற்கான ஜட்ஜ்மெண்ட், யார் வந்து தவறு செஞ்சுருக்கான்னு தெரியும். இது வந்து ஜென்ரல். இதே பிரிவு இருபத்தி ஏழில் ரெண்டு முக்கியமான விஷயத்த நீதிமன்றம் குறிப்பிடுறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, எப்போ வாக்குமூலம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் பார்த்தீங்கன்னா, ஒருவர் குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருக்கணும். இன்னொரு விஷயம், அவர் போலீஸ் காவலில் இருக்கணும். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவர் மேலே வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்க மாட்டாங்க. காமனாக ஒரு பர்சனை போலீஸ் கூப்பிட்டு அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்குவாங்க, அந்த வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு வேளை அந்த பர்சனை மிரட்டி த்ரெட்டன் பண்ணி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லை ஒரு பர்சனை இந்த மாதிரி வந்து அழைத்து வந்து அவர் மேலே குற்றம் சாட்டப்படலை, போலீஸ் காவல்லையும் இல்லை, இந்த ரெக்கார்டை வந்து அவங்க கேப்சர் பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு வந்தால் இந்த பர்டிகுலர் செக்ஷன் மூலியமாக அந்த ரெக்கார்டு வந்து சரியானவை இல்லைன்னு சொல்லி நம்ம ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு மனு கொடுக்கலாம். அந்த நீதிபதி முன்னாடி உங்கள் டிஃபென்ஸ் லாயர் கேஸை கொண்டு வரும்போது இந்த சட்டத்தின் அந்த பர்டிகுலர் செக்ஷன் செக்ஷனை குறிப்பிட்டு அதை வந்து ரிஜெக்ட் செய்கிறதுக்காக மனுவை வந்து கொடுக்கலாம். அண்ட் then வாதாடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் கேஸில் முக்கியமான விஷயம். ஸோ மேலும் வந்து இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை இந்த செக்ஷன் டுவெண்ட்டி செவனில் குறிப்பிடுது. அப்போது இந்த கேஸில் வந்திருக்க இந்த பர்டிகுலர் கேஸை கொண்டு வந்த அந்த நபர் அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி அவர் மேலே வழக்கே போடலை, வழக்கு போடுறதுக்கு முன்னாடி அவர் தான் குற்றவாளின்னு குற்றம் சாட்டப்படுறதுக்கு முன்னாடி புகாரும் இல்லாததுக்கு முன்னாடி அவர்கிட்ட அவருடைய வாக்குமூலத்தை பெற்று இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் மேட்டரை அவங்க டிஃபென்ஸ் லாயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராரு. அப்போது ஜட்ஜு வந்து இந்த அப்சர்வேஷன், இந்த வாதங்களை கேட்கும்போது பிபி சைடுக்கு வந்து அப்சர்வேஷன் கொடுக்குறாரு. ஸோ போலீஸ் தரப்புலையும் அப்சர்வேஷன் கொடுக்குறாரு. ஒரு நபர் கைது செய்யாமல் காவலில் வைக்காம போலீஸுக்கு ரெக்கார்ட் செய்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது as per section twenty seven of I E Act. So இதை முறைப்படி செய்யணும்னு சொன்னால் அவர் மேலே புகார் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் காவலில் இருக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று இருக்கணும், அது அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணுற எவிடன்ஸ் தான் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி ஒரு அப்சர்வேஷனை இந்த பர்டிகுலர் வழக்கில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் கூட நீங்கள் வந்து கிரிமினல் செக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண நபர் ஒரு நபரை சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு அவங்க சொன்னதாக சில வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்களை ரிஜெக்ட் செய்கிறதுக்கு இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.